நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம் மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 9வது வசனம். நீங்க கடவுளை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவருடைய பிரசன்னத்தை உணரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? கடவுள் என் கூடவே இருக்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஒரே வழிங்க, ஒரே ஆயுதம் என்னன்னா அன்பு. அப்போ இந்த அன்பை நம்ம வந்து எடுத்துட்டோம்னு வச்சு கையில, கடவுள் அந்த அன்பின் வழியாகத்தான் அவர் இருக்கிறார், செயலாற்றுகிறார். கடவுள் அன்பானவர், அன்பே உருவானவர். அப்போ இந்த அன்பான கடவுளை நாம தெரிந்து கொள்ளணும்னாக்கா நாம அன்பாக பிறரிடத்துல இருக்கணும் அப்படின்றதுதான். அதை ஏன்னா இந்த மனிதர்கள் காட்டுகிற அன்புக்கு பத்தின நிறைய லிமிட்டேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம குடும்பத்துல இருக்கிற நம்ம சொந்த ஃபேமிலியில காட்டுற அன்பு, சகோதர அன்பு, அப்புறம் நம்ம அதை கடந்து நம்முடைய உறவினர்கள், நம்ம திருச்சபை மக்கள், நம்ம வாழுகின்ற சமூகம், இப்படி ஒன்னொன்னா நம்ம கடந்து போகலாம். அன்பு என்பது வித்தியாசப்படுகிறது. இப்போ மனிதன் காட்டுகிற அன்பிலே வேறுபாடு இருக்கிறது. ஆனால் கடவுள் காட்டுகிற அன்பிலே நிபந்தனை அற்றது, அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ அந்த அன்பைத்தான் கடவுள் நம்ம மீது வைத்திருக்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்படின்னாக்கா, நாம பாவம் செய்யும் போது, தவறு செய்யும் போது நாம் வந்து அந்த அந்த பழிக்கு நம்ம ஆளாயிரும். அப்ப நம்ம பாவத்திலே நம்ம அழிந்து போகாதபடி நம்ம மீட்டு எடுக்கிறதுக்காக தான் மீட்பர் ஒருவர் தேவைப்படுகிறார். அந்த மீட்டு எடுக்கிறவர் அதாவது பெரிய அதிகாரத்தில இல்ல, தன்னை இழந்து மக்களை மீட்கிறவராக இருக்கிறார். தன்னை சிலுவை பரியந்தம் தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல, மக்களை நாம் மீட்கிறோம், அவங்க பாவத்தில் அழுந்தி விடக்கூடாது என்பதில் ஆண்டவர் தெளிவாக இருந்தார். கடவுள் அதுக்கு சரியான இறை திட்டத்துக்குள்ளாக அவர் வழி நடத்தினார். அப்படி என்றால் மக்களை மீட்கின்ற மீட்பர் நமக்கு தேவைப்படுகிறது. ஏன்னா கடவுள் நம்மை நேசிக்கிறார். நம் மீது வைத்த அன்பினாலே தான் அவருடைய ஒரே மகனை நமக்காக கொடுத்தார் இல்லையா? அப்படி என்றால் இந்த கடவுளுடைய அன்பை புரிந்திருக்கிற நாம மீட்கப்பட்டிருக்கிறோம்னா பிறருக்கும் அந்த அன்பை வழங்க வேண்டும், பிறரையும் அந்த அன்பிலே நாம் உள்ளே கொண்டு வர வேண்டும். இப்போ இயேசு அன்பானவர், கடவுள் அன்பானவர். இயேசுவினுடைய அந்த அன்பை நாம் எல்லா இடங்களிலும் கொண்டு செல்ல வேண்டும். இந்த கிறிஸ்து பிறப்பின் காலங்கள் அவருடைய அன்பினுடைய மகத்துவத்தை நாம் அழகாய் புரிந்து கொள்ள முடியும். அவருடைய அன்பு ஆழம் அகலம் என்ன என்பதை நாம் உணர்ந்து பிறருக்கும் அந்த அன்பை வாரி வழங்குவோம். இதன் வழியாக இந்த கிறிஸ்துவின் அன்பை இந்த பூ உலகில் நாம் நிலைநாட்டுவோம். இந்த கிறிஸ்து பிறப்பின் காலங்கள் நமக்கு ஒரு இந்த அன்பு செய்கிற ஒரு காலமாய், எல்லாரும் நேசிக்கிற அரவணைக்கிற ஒரு காலமாய் இருந்து வழி நடத்தும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்கள் மீது வைத்த அன்புக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை எடுத்து பயன்படுத்தும் மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.